மனோகரன், ஐம்பத்தி இரண்டு, நெடுவாசல், புதுக்கோட்டை மாவட்டம். ஐயா, நீங்கள் எங்களுடைய ஊரில் இயற்கை எரிவாயு திட்டம் வரப்போவதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இரண்டு மாதங்களுக்கு மேலாக இதற்கு எதிரான போராட்டம்தான் எங்கள் வாழ்க்கையாகவே மாறிவிட்டது. எனது தோட்டங்களும் இந்த திட்டத்தால் பாதிக்கப்படும் என்ற பயம் எனக்கு பீடித்து கொண்டிருக்கின்றது. மத்திய அரசு வாக்குறுதி கொடுத்தும் அதற்கு எதிராக முடிவெடுப்பதும் எனது மனநிலையை கடுமையாக பாதிக்கிறது. எனது மனைவி போராட்டத்தில் பங்கெடுத்தாலும் கூட அவள் என்னுடைய மனநிலையை கண்டு பயப்படுகிறாள். என்னிடம் முன்பிருந்த நிதானம் தவறிவிட்டது என்கிறாள். என்னாலும் அதை உணர முடிகிறது. ஏதோ வெறி அல்லது பித்து பிடித்தது போல எல்லோரிடமும் போய் ஆவேசமாக பேசுகிறேன். இந்த நிலைமையை விட்டு சாதாரணமாக வீட்டிலோ வெளியிலோ பேச முடியாமல் போய்விட்டது ஐயா. என்னை எப்படி பழைய மனோகரனாக மாற்றுவதையா? என் மூன்று பிள்ளைகளும் மனைவியும் பழையவனாக என்னை பார்க்க ஆசைப்படுகிறார்கள். எனக்கும் அதுதானையா ஆசை. என்ன செய்வதையா?
நெடுவாசலிலிருந்து எழுதியுள்ள சகோதரர் மனோகரன், ஒரு போராட்டம் உங்கள் வாழ்க்கை ஆயிடுச்சு. முக்கியமான ஒரு விஷயத்துக்காக போராடுகிறீர்கள். உங்கள் மனசுக்கு, இந்த சுற்றுச்சூழலுக்கும், உங்கள் நாட்டுக்கும், உங்கள் வயலுக்கும், உங்கள் நிலத்துக்கும், உங்கள் குடும்பத்துக்கும் இது முக்கியமான தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கிறீங்க. உங்களை சுற்றி உள்ளவர்கள் பல பேருக்கும் அந்த நினைப்பு வந்திருக்கிறது. ஸோ இந்த இயற்கை எரிவாயு திட்டத்துக்கு எதிராக ஒரு போராளியாக மாறிவிட்டீர்கள். சரி, ஒரு போராளி அப்படின்றது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. தன் மனதுக்கு சரி என்று பட்டதை ஆணித்தரமாக எடுத்து சொல்லி அதுக்காக ரொம்பவுமே முயற்சி செஞ்சு பல விதங்கள்லையும் உங்கள் எண்ணத்தை வெளியில் சொல்லி அதை முக்கியமான ஆட்களுக்கு புரிய வச்சு அதுலேருந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட் வரணும்னு நீங்கள் கஷ்டப்படுறீங்க. ஈஸியான விஷயம் இல்லை. போராளி என்பது மிகவும் கஷ்டமானது தான். மண்டை முழுக்க அது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கோம், வேறு எதுவும் தோணாது தான். ஸோ இப்போ என்னாச்சு, நீங்கள் போராளியாக மாறினது மாறினதில் அந்த பழைய மனோகரனை காணோம் அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு முக்கியமானவங்க சொல்கிறாங்க. அவங்களும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க தான். நீங்கள் செய்கிறது தவறு என்று சொல்லலை இல்லையா, அவங்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபாடு உள்ளவங்க தான். ஒருவேளை நீங்கள் செய்த தவறு இந்த போராளியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் இருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டீர்களோ, இதுக்கு முந்தி இருந்த மனோகரன் என்ன செய்வார்? விளையாடுவாரா? சினிமா பார்ப்பாரா? பாட்டு கேட்பாரா? பாட்டு பாடுவாரா? கவிதை எழுதுவாரா? குழந்தைங்களோட கொஞ்சுவாரா? மனைவியுடன் சந்தோஷமாக இருப்பாரா? இதெல்லாம் விட்டுட்டு எங்கே போனாலும் இயற்கை எரிவாயு, இயற்கை எரிவாயு, போராட்டம் போராட்டம்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறது உங்கள் மனசுக்குள்ளே எரியிற தீ சொல்லுது. ஆனால் அதை மட்டும் சொல்லிகிட்டே எடுத்துக்கிறது மனோகரனை காணாமல் அடிச்சிருச்சு. ஸோ மனோகரனை திருப்பி கண்டுபிடிக்கணும்னா அந்த பழைய மனோகரன் என்னெல்லாம் செய்வாரோ அதுலேயும் கொஞ்சம் ஈடுபாடு வச்சுக்கலாம். அதில் ஈடுபாடு வர்றதுனால உங்களோட போராட்டம் எந்த வகையிலும் குறைய போகிறதில்லை. போராளிக்கும் ரிலாக்ஸேஷன் தேவை. நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுனால, ஒரு சினிமா பார்க்குறதுனால, உங்கள் குழந்தைங்களோட சந்தோஷமாக பேசி அவங்களோட தேவைகள் என்னென்னு புரிஞ்சுக்கிறதுனால உங்களோட போராட்டம் இங்கே கெட்டு போக போகிறதில்ல. அந்த மனோகரன் அப்படின்ற போராளி, மனோகரன்ற மனுஷன் அப்படின்னு அவனுக்கு அடுத்தவர் தான் அது. மகாத்மா காந்தி கூட தான் போராடினார். ஆனால் போராடுறப்ப கூடவே அவரோட ஆன்மீகத்தையும் சேர்த்து தான் வச்சுக்கிட்டாரு. அவருக்கு இருக்கிற மற்ற இன்ட்ரெஸ்டையும் வச்சுக்கிட்டு தான் பண்ணார். எல்லாத்தையும் இந்த போராட்டத்துக்கு கொண்டு வந்தார். ஸோ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் போராளிகள்ன்றவங்க யாருமே ஒரு அந்த ஃபெனட்டிக்காக மாற போகும்போது தான் தொல்லை. உங்களோட மனசில் இருக்கிற விஷயத்தை தைரியமாக சொல்லுங்கள், வெளிப்படுத்துறீங்க உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து அது எப்படியும் போய் சேர வேண்டிய அந்த காதுக்கு போய் சேர வைப்போம் அப்படின்னு பார்க்குறீங்க. நல்லா செய்யுங்க. பட் அதுக்காக வாழ்க்கை அப்படின்றது இதை மீறினதும் இருக்குது, இதை தாண்டினதும் இருக்குது. உங்களுக்கு மற்ற பொறுப்புகள் இருக்குது. உங்களை நம்பி உங்கள் கூட இருக்கிற மனைவி உங்ககிட்ட அன்பாக இருக்க ஆசைப்படுவாங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா அதுவும் தவறு தானே. ஸோ அந்த தவறை செய்ய வேண்டாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ பழைய மனோகரன் என்னெல்லாம் செய்வாரோ அதெல்லாம் கொஞ்சம் பின்னால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. இதனால உங்களுக்கு வந்து இந்த இங்கே இந்த இந்த போராட்டத்தில் இருக்கிற மன உறுதி விலகி போகாது, பிசகி போகாது. இன்னும் கொஞ்சம் தெம்பு தான் வரும். அந்த போராட்டத்தில் இன்னும் மனதார ஈடுபட்டு ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் இருக்க முடியும். இந்த வெற்றி தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அது வரைக்கும் சந்தோஷத்துமே பார்க்க மாட்டேன் அப்படின்றது வந்து ஒரு சரியான மனநிலை அல்ல. நீங்கள் தவறாக நீங்கள் ஒரு முடிச்சு போட்டு இருக்கிறதுல தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. மாற்றி மனோகரன் போராளி, ஆனால் மனோகரன் மனிதன் அப்படின்றதுல இருங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் போராட்டத்துக்கு குட் லக்.